இருக்கும் இந்த ஆவணி மாதம் ராசி பலன். உங்கள் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது என்பது முதல் ராசியாக வரக்கூடியது மேச ராசி. இந்த மேச ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ உங்களோட ராசி அதிபதியாக வரக்கூடியவர் போய் ஆறாம் இடத்துல சஞ்சரிப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. அப்போ நம்மளோட நமக்கு நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு ஓனருக்கு லாபம், அதை எதிரிக்கு லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேசராசிக்கு இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாகவே நம்மளோட உழைப்பு பிறருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாகவே பெரிய ஒரு நிலைப்பாடை கொடுக்காது. அப்போ இந்த இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு முதலீடும் அது மெ மெயினாக வந்து ஒரு இட சம்மந்தமானதெல்லாம் முதலீடு பண்ணிடாதீங்க. இட சம்மந்தமாக அட்வான்ஸ் இது போட்டுறாதீங்க. வீடு, இடம், காலிமனை இந்த மாதிரி இதெல்லாம் வாங்குறதுல வந்து கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறான். கண்ணில் இருந்தால் கடல் நீர் வத்துங்கிறான். அப்போ நமக்கு அந்த நமக்கு மேலே பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற ஒரு தன்மை காட்டுது. ஆனால் உங்களுக்கு பூர்வ புண்ணிய யோகம் நல்லா இருக்குது. சூரியன் ஐந்தில் ஆட்சி பெற்றிருப்பதும் உங்கள் குழந்தைகளுக்கு ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமும், குழந்தைகளால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமும், அதே மாதிரி குடும்பஸ்தானமும் நல்ல ஒரு நிலையில் இருக்குது. உச்சம் பெற்று சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. அதே மாதிரி செவ்வாயும் அந்த பாக்கியத்தை பார்க்குறார். அப்போ தெய்வம் அனுகூலம் பொருந்திய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரும். அப்போ தெய்வம் இந்த மாதமே வந்து விநாயகர் சதுர்த்தியில் வருது. அது மாதிரி அந்த விநாயகர் வழிபாடு உங்களுக்கு வந்து ஒரு முதன்மையான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மையும் முதன்மையான யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அப்படி இந்த மாதம் ஒரு மாத காலம் சூரியன் நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்றக்கூடிய நிலைய ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. உங்கள் ராசிக்கு சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது நல்லதே. அதே மாதிரி உங்கள் ராசியில் சந்திர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். ஏன்னா இந்த இந்த மாதம் பிறக்கும்போதே சந்திரன் ரோகிணியில் இருக்கார். ரோகிணி நட்சத்திரத்தை பெற்றிருக்காது. அதே மாதிரி யோகி என்று பார்க்கும்போது சுக்கிரனை யோகியாக வரக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இந்த மாதம் ஃபுல்லாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு மாதமாக ரிஷப ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் சந்திர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. அப்போ பரிவர்த்தனை மூலமாக தங்களோட முயற்சிக்கு இந்த மாதம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா கோச்சார் ரீதியாக பார்க்கும்போது சனி பகவான் பார்த்தீங்கன்னா பதினொன்று லாபத்தில் இருக்கார். தொழிற்ஸ்தான அதிபதி பாக்கியாதிபதி லாபத்தில் இருக்காங்க. அப்போ தொழில் மூலியமாக ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு வெளி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்குள்ள இந்த காலகட்டத்தில் இந்த ஆவணி மாதம் ஒரு ஃபேவரான ஒரு மாதமாக இருக்குது. ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு தன்மையை ஒரு உங்களோட முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா நிறையா மூணாவது ராசி. இப்போ இந்த ராசியை பார்த்தீங்கன்னா இந்த ராசியிலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் அமர்ந்திருக்கார். உங்கள் ராசிக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவரே குரு தான். அவர் பாதகாதிபதி லேக் ராசியிலே இருக்கார். அப்போ அவருனால நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதகம் ஏற்படுமா, ஏதாச்சும் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனதளவில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இந்த காலகட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தோன்றும் அப்படிங்கிற ஒரு தன்மை. நமக்கு ஏதாச்சும் நடந்துருமா, ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமா, நம்ம யாராச்சும் ஏமாத்திடுவாங்களா, இப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ரிஷ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்களோட ராசி அதிபதியாக வரக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல போய் சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாதம் வந்து ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில். அப்போ குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது குடும்பத்துக்காக உங்களோட வாழ்க்கை. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதுமே தன்னோட வாழ்க்கையை குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடமே குடும்பஸ்தானமாக போச்சு, அது சந்திரனாக போச்சாங்க போயிடுச்சு. அப்போ அந்த ராசி அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்து இருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடம் சுக்கிரன் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது ஒரு சிறப்புங்க. அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பு புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்துக்காக உங்களோட நிலைப்பாடை இந்த காலகட்டத்தில் உணர்த்தி கொடுக்கும். அதாவது குடும்பத்துக்காக நீங்கள் இந்த மாதத்தை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். குடும்ப செலவுகள், அதாவது தனக்கு வரவுக்கு மிஞ்சி செலவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு கடக ராசியை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே சாதுரியத்தனம் நிறைந்த ஒரு ராசி. இதுக்கு நன்றி சின்னத்தை கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுங்களேன் இந்த ராசியில். இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தில். உங்களோட ராசி அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் இப்போ இந்த மாதம் பிறக்கும் போதே சந்திரன் உச்சத்தில் இருக்கார். ராசி அதிபதி உச்சத்தில் இருப்பது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் அதே ஒரு பாதகமாக போச்சுங்க. அங்கே தான் ஒரு டேஞ்சர்னு வச்சுங்களேன். ஒரு பாதகத்தில் போய் ராசி அதிபதி உச்சம் பெறுவது அவ்வளோ சிறப்பானு பார்த்தா அது சிறப்பு இல்லைங்க. அப்போ கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற கிரகம் சூரிய பகவான் இருக்கார். சூரிய பகவான் இருப்பது ஒரு அரசாங்கத்தினால் ஒரு நன்மைகள், அரசாங்க வருமானம், அரசாங்கத்தினால் ஒரு ஆதாயம் பெறக்கூடிய. ஏன்னா அரசாங்கத்திலே ஏதாவது ஒரு நம்ம எதை போட்டிருந்தோம், ஒரு லோன் போட்டிருந்தோம், அரசாங்க பேங்கில் வந்து லோன் போட்டிருந்தோம், லோன் கிடைக்கலன்னா இந்த ஆவணி மாதம்லாம் உங்களுக்கு ஏதாவது லோன் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், அரசாங்கத்தினால் ஏதாச்சும் ஒரு காரியம் ஆகணும்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அரசாங்கம் மூலியமாக ஒரு நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ஆவணி மாதம். உங்கள் ராசி சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த ராசி இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதே காலதேவனுக்கு ஐந்தாம் இடம். அப்போ சிம்ம ராசிக்கு உண்டான பலனை இந்த மாதத்தில் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதும் அதோட கேது பகவான் சேர்ந்திருப்பதும், அதாவது கேது சூரியன் சேர்க்கை பெற்று இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்குது. எதில் கொடுக்குதுன்னா ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு ராசிக்கு அதிபதி ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பலங்க. என்னதான் கேது இருந்தாலும் ஒரு தடை, சிக்கல், பிரச்சனைகள். ஏன்னா சிக்கல் பிரச்சனை யார் ஒரு சிம்மராசி என்றால் அரசாங்க வீடுங்க, அரசுங்க, அதிகாரம் செய்யக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க அதிகாரம் செய்யக்கூடியவங்க. அங்கே போய் அதிகாரம் செய்கிற இடத்துல ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா கேது. பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா கே கேது. இந்த கிரகம் போய் அந்த கிரகத்தோட சேர்ந்துருச்சுங்க. அப்போ இவங்க சேர்க்கை பெறும்போது இந்த காலகட்டம் இவங்களுக்கு ஒரு அதிகாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனையை, ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்களுக்கு இந்த தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டாம் இடத்துல வர செவ்வாய் பாதகாதிபதி ரெண்டில் இருக்கார், வாக்குஸ்தானம்.
வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பது நல்லதான்னு பார்த்தா நல்லது இல்லைங்க. ஏன்னா சூரியன் எப்பொழுதும் ஒரு உஷ்ண கோளுங்க. சரி, சூரியனே ஒரு நெருப்பு வீடுங்க. சிம்மமே ஒரு நெருப்பு வீடு. அவங்க எப்பொழுதுமே ஒரு ஃபயராக தான் இருப்பாங்க, ஒரு அதிகாரமாக தான் பேசுவாங்க. அப்போ அதிகாரமாக பேசுறதுனால இப்போ வந்து என்னன்னா ஒரு பாதகாதிபதி வாக்குஸ்தானத்தில் அமர்வது இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக சிறப்பு இல்லைங்க. அப்போ சூரியன் ஆட்சி பெற்றிருந்தாலும் அதிகாரம் பண்ணக்கூடிய தோரணையும் உண்டு. ஆனால் ரெண்டாம் இடம் வாக்குங்கிற ஸ்தானத்தில் செவ்வாய் பாதகாதிபதி இருக்கிறதுனால நம்ம வாக்கு மூலியமாக ஒரு பேச்சின் மூலியமாக நமக்கு ஏதோ ஒரு பாதகத்தை கொடுத்துரும். யாருக்கு கொடுக்கணும்? அரசாங்கம், அரசாங்க அதிகாரிகள், அரசியல் அரசியல்வாதிகள், அதே மாதிரி ஏதோ தொழில் செய்கிறவங்களாம் அவங்களாம் வந்து ஒரு பேச்சில் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை பிரயோகம் பண்ணும்போது மிக கவனமாக பயணிங்கன்னா நல்லது. இந்த ஆவணி மாதத்தில் தேவையில்லாத உங்களுக்கு பிரச்சனையும் மாட்டிக்கூடிய தன்மை, சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால சிக்கலிருந்து தப்பிப்பது எப்படி என்பது ஒரு கருத்தை இந்த ஆவணி மாதத்துக்கு உங்களுக்கு பதிவிட்டிருக்கிறேன். இதுக்கு ஆறாவது ராசி கன்னியா ராசி. இந்த ராசிக்கு உண்டான ஒரு பலாபலனை சொல்கிறேன் நண்பர்களே, கேட்டுக்குங்க. அதாவது உங்களோட ராசி அதிபதியாக வரக்கூடியவர் யாரு கேட்டீங்கன்னா புதன் பகவான். அவர் வந்து யுத்திக்கும் புத்திக்கும், அதாவது நெளிவு சுழிக்கும் அதிபதி அவர் தான். அதே மாதிரி நிலத்தத்துவத்துக்கு உண்டான ராசியும் கன்னியா ராசி தான். அப்போ இந்த ராசியை பொறுத்த அளவுக்கு இவங்களோட தன்மை இப்போ இந்த மாதத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதியாக வரக்கூடியவர் வந்து து அதாவது பாக்கியாதிபதியோட சேர்க்கை பெற்று லாபத்தில் இருக்கார். அப்போ சுக்கிரன் புதனும் சேர்க்கை பெற்று லாபத்தில் ப பதினோராம் இடத்துல இருக்கார். ஒரு ராசியாதிபதி பதினோராம் இடத்துக்கு போனால் கன்னியா ராசிக்காரங்களுக்கு லாபத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுங்க. லாபம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டுங்க, லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஏதோ ஒரு தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கும், இல்லாட்டி ஏதோ ஒரு பா தந்தையார் மூலியமாக ஒரு ஆதாயம் கிடைக்கும். தெய்வ அனுகூலம் வேற இருக்குது உங்களுக்கு இந்த இந்த மாதத்தில். உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெற்றிருப்பது அது சுப விரயத்தை அதிக அளவில் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் உங்களோட ராசி அதிபதி பலம் பொருந்தி பாக்கியாதிபதி ஒன்று இருக்கார். அதுதான் ஒரு சிறப்புங்க. ஏன்னா அஷ்டமாதிபதி இருந்தால் நமக்கு ஏதோ ஒரு துன்பம், கஷ்டம், ஒரு நஷ்டம், ஒரு அவமானம் கொடுத்துருவாங்க. அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். அது வந்து ஒரு சிறப்பு இல்லாத ஒரு தன்மையை காட்டுது. அப்போ நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வரும்னா நம்ம ஏதாச்சும் ஒரு பஞ்சாயத்துக்கு போகிறது, மற்றவங்களை மற்றவங்க பிரச்சனைகள் தலையிடுவது, மற்ற மற்றவங்களுக்கு ஏதாச்சும் பேசுவது, மற்றவங்களுக்கு ஏதாவது கையெழுத்து போடுவது. அதாவது கன்னியாராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து மேக்சிமம் ஜாமீன் அதிகம் போடக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த புதன்கிற எழுத்தே எழுத்துங்கிற கிரகம் தான் புதனே வர்றாரு. ஏன்னா அந்த அந்த கிரகம் வந்து ஏதாச்சும் ஒரு யாருக்கா ஒரு பணம் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஜாமீன் போட்டால் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுத்துருவாங்க. அதாவது அவங்களால நமக்கு அவங்க கட்டக்கூடிய ஒரு பணத்தை நம்ம கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதாவது நண்பனுக்காக நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோம்னா நண்பனே நமக்கு பாதக இது பாதகத்தை செய்யக்கூடிய தன்மை கன்னியாராசிக்காரங்களுக்கு வந்துருங்க. அதேமாதிரி இந்த மாதம் அது சுவராக வருங்க. அதாவது நூறு சதவீதம் கொடுத்துரும் அப்படிங்கிற தன்மை காட்டுது. ஏன் ஏழாவது ராசி உங்கள் ராசி தாங்க. ஏன் காலதேவனுக்கு ஏழு பன்னெண்டு ராசியில ஏழாவது ராசி உங்கள் ராசி துலா ராசிக்காரங்க. ஏழாவது ராசிக்காரங்க திராஸ் திராசு சின்னத்தை கொடுக்கக்கூடிய ராசி. சனி பகவான் உழைப்புங்கிற கிரகம் இந்த ராசியில் உச்சம் பெறக்கூடிய ஒரு தன்மை உண்டுன்னு வச்சுங்களேன். சனி பகவான் உச்சம், அதே மாதிரி கலசரக்காரன் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு தன்மை இங்கே ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி இந்த ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு நிலை, நிகழ்வு அது அடைய முடியுமா அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு அளவுக்கு மீறிய ஆசைகள் இருக்கக்கூடும். ஏன்னு கேட்டீங்கன்னா ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ராகு ஐந்துல இருந்தால் ஐந்தாம் இடம் ஆள் மனசு. அந்த ஆள் மனசுல போய் ராகு பகவான் இருந்தால் நமக்கு ஏதாவது பிரம்மாண்டமாக செய்யலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே பல ஒரு திரைப்படம் எப்படி நம்ம திரையில் ஓடுது அது மாதிரி நம்ம மனசுக்குள்ளே அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ராகு கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த ராகு கொடுக்கும்போது நாங்கள் இதனால நமக்கு சாத்தியமாகுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக முடியாதுங்க. ஏன்னா உங்களுக்கு ராசியாதிபதி வரக்கூடியவர் பத்தாம் இடத்துக்கு போய் உட்காந்துருக்கார். யாரோட சேர்ந்து? விரையாதிபதியை பாக்கியாதிபதி புதனோட சேர்க்கை பெற்றிருக்கார். அப்போ பத்தாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியை எட்டுக்கு அதிபதியாக வர்றார் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ அவர் போய் பத்தில் உட்காந்துருக்கார். புதன் மதனகோபால யோகத்தையும் கொடுக்குது. உங்களுக்கு மதனகோபால யோகத்தையும் இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் கொடுக்குது. ஆனால் பதினோராம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று ஒரு பாதகத்தை நம்ம நம்மளோட லாபத்துக்கு ஒரு தடையை போடக்கூடியவராக சூரியன் அங்கே இருக்கார். ஆனால் சூரியன் வந்து உச்ச அவர் ஆட்சி பெற்றிருப்பது நமக்கு ஏதாச்சும் ஒரு நம்மளோட ஒரு ஒரு லாபத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையும் அந்த சூரியன் கொடுத்துருவார். அதனால் அளவுக்கு மீறிய எது மேலேயும் ஒரு ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். விருச்சகத்துக்கும் சூரியனுக்கும் எப்பொழுதுமே ஒரு ஃபயர் கோள்கள் ரெண்டுமே. ஏன்னா விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய் லாபத்தில் உட்காந்துருக்கார். உங்களோட ராசியா அதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் லாபத்தில் உட்கார்ந்திருப்பது சிறப்புங்க. பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ பதினோராம் இடத்துல செவ்வாய் தனிச்சிருக்கார். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு தனித்துவமான ஒரு செயல்பாட்டை இந்த மாதம் கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு நிலத்தில் மூலமாக இடத்தின் மூலமாக ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நில ராசி என்று சொல்லக்கூடிய ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் ராசியாக வரக்கூடியது ரிஷபம் ராசி நிலத்தத்துவத்தை குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னியா ராசி நிலத்தத்துவத்தை குறிக்கும். அடுத்தது மகர ராசி வந்து நிலத்தத்துவத்தை குறிக்கும். இந்த மூணு ராசியுமே நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசிகள். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிலத்தை குறிக்கக்கூடிய ராசி அதிபதிகள் மூணுமே நல்லா இருக்குதுங்க. அதாவது புதன் என்று அதாவது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் போய் பாக்கியத்தில் உட்காந்துட்டார். அப்போ நிலத்து மூலியமாக ஒரு பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி புதனும் அங்கே இருக்கார், அந்த கிரகமும் அது பாக்கியத்தில் இருக்கார். அதே மாதிரி சனியும் திரிகோணத்தில் இருக்கார், ஐந்தில் இருக்கார். அப்போ இந்த மூன்று கிரகம் பார்த்தீங்கன்னா திரிகோணத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. ஒரு நம்மளை நமக்கு ஏதாவது முன் செய்த ஒரு பாக்கியத்தினால் இந்த காலகட்டத்தில் இதை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆதாயம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், பூமி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, பூமியினால் ஒரு லாபத்தை அடையக்கூடிய தன்மை. இந்த மாதத்தில் வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு பாலக்கால் போட ஆவணி மாதத்தில் ஒரு பாலக்கால் போடுவது ஒரு சிறப்பை தருங்க. அது மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு வீடு அனுகூலம், நில அனுகூலம், உங்கள் காரிய வெற்றியை அடையக்கூடிய ஒரு தன்மையும் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஏன்னா சுப கிரகமாக வரக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியை நேரடியாக பார்க்குறார். ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்துலேருந்து பார்க்குறார், அது ஒரு சிறப்புங்க. சூரியன் பத்தில் ஆட்சி பெற்றிருப்பார், அது ஒரு சிறப்புங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெற்றார், அது ஒரு சிறப்புங்க. அப்போ எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு கிரக நிலைகள் மிக அருமையாக இருக்கிறது. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆவணி மாதத்துக்கு ஒரு யோக பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மையும் நல்ல நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய தன்மையும். அப்போ உங்களுக்கு இந்த மாதம் ஒரு வெற்றி மாதமாகவும் காரிய வெற்றியாகவும் உங்கள் எண்ணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்கள் எண்ணங்கள் பலிதமாகக்கூடிய ஒரு தன்மையும் கொடுக்கும். தெய்வம் அனுகூலம் தன்மையோட நீங்கள் ஒரு காவல் தெய்வத்துக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை வச்சு உங்களோட காரியத்தை தொடங்குங்கள், வெற்றி அடைய. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாத ராசி பலன் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும்? தனுசு ராசி என்றாவே ஒரு இந்த ராசி ஒரு தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு ராசி, போராடக்கூடிய ராசி. இவங்க வாழ்க்கையில் போராடி தான் ஒவ்வொன்றையும் ஜெயிப்பாங்க, போராடி தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். எதுவும் எளிதாக கிடைக்காது இந்த ராசிக்கு. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு அது ஒரு போர்க்களமான ராசி. அதனால தான் அதில் வந்து வில்ல அன்பு சின்னத்துக்கிறவங்களுக்கு வந்து அதை எடுத்து தன் இலக்கை நோக்கி பயணிச்சாதாங்க வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ தனுசு ராசிக்காரங்க எப்போவுமே தன்னோட இலக்கை கவனத்துடன், அதாவது மிக கவனமாக செயல்படும் போது தான் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லாட்டி அவங்க வந்து அடிக்கடி போராடி கூடிய இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தின்னு வச்சுங்களேன். அப்போ உங்களோட ராசி அதிபதி என்று யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்க உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புங்க. ஏன்னா ஒரு ராசி அதிபதி ராசி பார்க்கும்போது நல்லதே செய்வாருங்க. அப்போ உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறனால ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு அசட்டு தைரியம், பிடிவாதம், அதாவது பிடிவாத தன்மையினால் ஜெயிக்கக்கூடியவர்களாக இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, அந்த தன்மையை கொடுத்துரும் அப்படிங்கிற தன்மை கொடு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் நாலில் இருந்தால் அதாவது உடல் ஸ்தா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது நாலாம் இடங்க. சொத்துங்கிற ஸ்தானம், வண்டி வாகனம், இதுலேயே நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தான்னா இதில் எல்லாம் ஒரு நிதானத்தை கடைப்பிடிக்கணும். அதாவது ஒரு வண்டி வாங்கலாம், புதுசாக வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க, அதெல்லாம் கொஞ்சம் லேட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லாட்டி பழைய வாகனத்தை வாங்கிக்கோங்க. ஒரு வீடு கட்டலாம், பூமி பூச்சை போடலான்னா அதை வந்து அவசரப்பட்டு செய்யாதீங்க, பொறுமையாக செய்யுங்க. எதில் இருந்தாலும் ஒரு நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவசரப்பட்டீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கலை கொடுத்து அதை தாமதிக்க வச்சிருவார் சனி பகவான். ஏன்னா சனி என்றதே ஒரு தாமதமான ஒரு கிரகம், எதுலேயும் தாமதிச்சு தான் கொடுக்கும், தாமத நிலைப்பாட்டை ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு தன்மை. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பது, எட்டாம் இடத்த அதிபதி ஆறில் இருப்பது விபரீத யோகத்தையும் கொடுக்குது. அப்போ உங்களை உங்களோட ராசிக்கு சுக்கிரனும் இருக்காங்க, மதனகோபால யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. பா ஒன்பதுல தெய்வ அனுகூலம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இந்த உங்களோட ராசிக்கு தனுசு ராசிக்கு அதாவது சூரியன் கேது சேர்க்கை பெற்று ஆன்மீக வழிபாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, ஆன்மீக வழியில் பயணிக்கக்கூடிய ஒரு தன்மை, தெய்வ அனுகூலம் பொருந்திய ஒரு தன்மையும் இருக்குங்க. அதனால நண்பர்களே, இந்த ஆவணி மாதத்தை மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதிபதி வரக்கூடிய ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரம் இடம்பெற்றிருக்கும். அதாவது உத்தராடம், திருவோணம், அவிட்டம். அப்ப இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு ராசி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவங்க இவங்களுக்கு வந்து சனி பகவான் தான் அதிபதினு வச்சுக்கோங்களேன். அப்ப சனி பகவான் உங்க ராசிக்கு மூணாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி மூணில் இருந்தா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எந்த ஒரு இதையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மையும் ஆற்றலையும் கொடுத்துருவார். ஏன்னா சனி மூணில் இருப்பது ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் பாத்தீங்கன்னா சுபகிரகம் தான் சஞ்சாரம் செய்கிறது. ஏன்னா ஏழாம் இடம் ஒரு நட்பு நிலையை குறிக்கக்கூடியது. ஒரு ராசியை ஒரு பலமடை செய்வதும் பலகீனமாக ஆக்க செய்வதும் ஏழாம் இடம் தான். ஏழாம் இடம்னா என்ன நம்ம சொல்லுவோம்? நமக்கு வரக்கூடிய கலஸ்தர்கள், முதல்ல நண்பர்கள், அப்புறம் கலஸ்தர்கள். இவங்களாம் நல்லபடியா நமக்கு அமைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே நன்மையா இருக்கும், சுபமா இருக்கும். இவங்களா ஏற்கு மரம் அமைஞ்சிட்டாங்கன்னா நமக்கு வாழ்க்கை போல பிரச்சனையா போயிடும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயத்துல எப்பவுமே கவனமா இருக்கணும். நண்பர்கிட்டையும் கவனமா இருக்கணும், மனைவிகிட்டையும் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இவங்ககிட்ட இருந்து எப்ப வேணாலும் பிரச்சனையே நமக்கு எப்பயா இருந்தாலும் தாக்கும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையோட இவங்க வந்து மகர ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் இருந்துட்டாங்கன்னா அவங்க எந்த நாளும் ஒரு வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குன்னு வச்சுங்களேன். உங்க ராசிக்கு இந்த ஆவணி மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதற்காக இந்த ஆவணி மாதம் சிறப்பு ராசி பலன் வச்சுங்களேன். ஏன்னா கும்பராசிக்காரத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் ஆஹ் உங்களுக்கு வந்து சனி பகவான் தான். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து அதாவது குடும்ப ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து சனி அங்கு இருப்பது, லக்னாதிபதி ராசி அதிபதி அங்கு போய் இருப்பது, குடும்ப பொறுப்புகள், குடும்பத்தை நீங்க ஒரு ஒரு அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய தன்மை, குடும்ப கஷ்டத்தை எல்லாம் நீங்களே தூக்கி தலையில் வச்சுக்கக்கூடிய தன்மை, பொறுப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குன்னு வச்சுக்கலேன். ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு எப்பொழுதுமே அவங்க வந்து ஏதோ ஒரு நிலைப்பாட்டுல அவங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தோட ஒரு ராசின்னு கும்பராசி சொல்லுவோம். அவங்களுக்கு அடிக்கடி அவங்கள அறியாம மாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் கும்பராசிக்காரங்களுக்கு ஒரே மாதிரி ஒரு சந்தோஷமும் இருக்காது, ஒரே மாதிரி ஒரு தடுமாற்றமும் இருக்காது. மாறி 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 இருக்கு. எப்படி இந்த இந்த இயற்கை மாற்றங்கள் கொடுக்குதோ அது மாதிரி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி கும்பராசிக்காரங்களுக்கு தான். கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு எதுவுமே அவங்களுக்கு வந்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய ராசி அவங்க தான். எப்பொழுதும் ஏதோ ஒரு ஆலோசனையில இருப்பாங்க. ஆனா பார்த்தா அவங்கள பார்த்தா நமக்கு பெருசா தெரிய கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்கு எளிதாக ஜோதிடம் சொல்ல முடியாது என்பது ஜோதிட சாஸ்திரமே சொல்லுதுன்னு வச்சுங்களேன். அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு புரிந்தும் இருப்பாங்க, புரியாம இருப்பாங்க. ஒரே இடத்துல அவங்க வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரே தன்மையோட அவங்க வந்து இருக்க இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை அந்த கிரகம் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்ப ராகு வேற அங்க இருக்கார், உங்க ராசியிலே ராகு உட்கார்ந்துருக்காரு. அப்போ உங்க ராசியில ராகு உட்கார்ந்துருக்கும் போது அதாவது பேடு வைப்ரேஷனை அதிகமா ராகு கொடுத்துருவாருங்க.
அப்ப அந்த பேடு வைப்ரேஷன் நீங்க வந்து அதை வந்து போக்கணும்னா வீட்டில் எப்பொழுதும் ஒரு ஒளி பொருந்திய ஒரு ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அதே மாதிரி அந்த அவங்க இந்த ராசிக்காரங்க ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தாலும் ஒரு சிறப்பு தருங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு ஆவணி மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம் என்று சொல்லலாமா, சிறப்பில்லாத மாதம்னு சொல்லலாம்னு பார்த்தா, சூரியன் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று ஒளி பொருந்த கிரகம் கிரகம் இந்த ராசியை பார்க்குது, அது ஒரு சிறப்புங்க. நாலாம் இடத்துல சந்திரன் உச்சம் பெற்று இருக்காரு, அது ஒரு சிறப்புங்க. குரு ஐந்தில் இருக்காரு. குலதெய்வத்தோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக குரு பகவான் இருக்காரு. அதனால இந்த மாசம் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, மீன ராசி அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். உங்க ராசிக்கு கேந்திரத்தில் சனி பகவான் பதினொன்னுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி ராசியில் இருக்காரு. அப்ப நமக்கு தேவையில்லாத விரைய செலவையும் கொடுத்துட்டு இருப்பாரு. ராகு பகவான் பன்னெண்டுல இருக்க பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. சயான சுகத்தை ராகு பகவானுக்கு எடுப்பார். தூக்கத்தில் பல கனவுகள் வரக்கூடிய தன்மையும் தேவையில்லாத தூக்கத்துல வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய தன்மையும் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியாதிபதி வரக்கூடிய சந்திர பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு. இந்த மாதம் தொடங்கும் போதே ரோகிணி நட்சத்திரத்துல இருக்காரு. அப்ப தன்னோட ஆள் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் தங்களோட முயற்சியினால் வெற்றியடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குங்க. அதே மாதிரி தனம் பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமாக வரக்கூடியவர் செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல பாதகத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்ப குடும்பத்தில் மூலமாக நமக்கு பாக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு தடைகள், குடும்பத்துக்காக ஒரு பிரச்சனைகளை ஏதாச்சும் ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு தன்மை எது மூலியமா கொடுக்குதுன்னா ஏழாம் இடத்து மூலியமா, பொது தொடர்பு மூலியமா கொடுக்கும். ஏழாம் இடம்ங்கிறது ஒரு கலசர ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம். அப்ப இவங்க கிட்ட நம்ம வந்து தேவையில்லாத வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது மனைவிக்கிட்டயா இருந்தாலும் சரி, நம்ம நண்பர்கிட்ட இருந்தாலும் சரி, நம்ம கிட்ட பார்ட்னர்கிட்ட வரக்கூடியவங்களாம் வீண் விவாதங்களை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஒரு பாக்கியாதிபதி வரக்கூடியவர் போய் பாதகத்துல உட்கார்ந்துட்டாரு, குடும்பாதிபதி பாதகத்துல இருக்கார், அது சிறப்பு இல்லை என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். அடுத்ததாக உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப ஆட்சி பெற்றிருக்கும் போது ஆறாம் இட பலம் இருந்தா ஜாதகர் பலம் இழக்கிறார், லக்னாதிபதி பலம் இழக்கிறார் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப நம்மளோட இந்த மாதத்துக்கு வந்து எதிரிக்கு பலம் அதிகமா இருக்குது, மீனராசிக்காரங்களுக்கு பலம் கொஞ்சம் கம்மியா இருக்குது. அப்ப மீனராசிக்கு ஏற்கனவே பலம் கம்மி தான் சொல்றாங்க. அப்ப இந்த மாதமும் அப்படிதான் இருக்குதுங்க. அதனால ஆறாம் இடம் பலம் வலுப்பெற்று இருக்கிறதுனால அப்ப நம்ம எதிரி இடத்துல சரண்டராவதை தவிர வேற வழி இல்லைங்க. அப்ப மீனராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைக்கு போகாம சரணாகதி அடைந்து விட்டால் அவங்களுக்கு நன்மையே என்ற ஒரு கருத்தையும், அதாவது விட்டு கொடுத்து போவது வாழ்க்கையில் கெட்டு போவதில்லை. அதனால மீனராசிக்காரங்கள் இந்த மாதத்தில் வந்து இந்த ஆவணி மாதம் எதிரிக்கு சாதகம், உங்களுக்கு பாதகம் அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த மாதம் கொடுக்கிறது. அப்ப இந்த பாதகத்தை சாதகமாகக்கூடிய தன்மை மீனராசிக்காரங்களுக்கு என்னவென்று நான் சொல்ல தேவையில்லை. மிக தெளிவாக தெரிந்தவர்கள், புத்தி கொண்டு செயல்படக்கூடியவர் மீனராசிகள். அது மாதிரி தன்னோட புத்தியை கொண்டும் குலதெய்வத்து அனுகிரகத்தை கொண்டும் செயல்படுவார்கள் என்ற ஒரு கருத்தை இதை வச்ச வெற்றிங்க உங்களுக்கு. நன்றிங்க. வாழ்கவளம்.